நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, நாம பிறக்கும் போது ஏழையாக பிறந்திருக்கலாம். ஆனால் இறக்கின்ற பொழுது ஏழையாக இருந்தால் அது நம்மளுடைய தவறு தான். நம்ம ஏழையா பிறக்க வைக்கிறதும் நம்மளை பணக்கார வீட்டில் பிறக்க வைக்கிறதும் விதி. அதுதான் நம்ம விதின்னு சொல்றோம். ஏன்னா நமக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் எவ்வளவு உழைப்பு நம்ம போட்டாலும் அதற்கேற்ற காலமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் வாய்ப்புகளும் அமைந்தால் மட்டுமே நாம வெற்றி பெற முடியும், நம்ம சந்தோஷமா வாழ முடியும். அந்த காலம் சூழ்நிலை தான் விதின்னு சொல்றோம். ஸோ இயற்கை தான் விதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விதி என்பது உண்டு. ஸோ அந்த விதியை மதியால ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைச்சா அதை மதியால ஜெயிப்பதற்கு கூட காலமும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் நமக்கு வர வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வருமா கும்பராசியில பிறந்தவங்களுக்கு? யாரெல்லாம் இந்த விதியில பணக்காரனா இருப்பீங்க, யாரெல்லாம் ஏழையாவே இருப்பீங்க, யாரெல்லாம் கடன்காரனாக மாறுவீர்கள், இந்த விதி உங்களுக்கு எப்படி வழிவிடும், எப்படி உங்களை மாற்றும், விதி உங்களுடைய வாழ்க்கையில என்ன கொடுக்கும் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். யாரா இருக்குன்றத டீட்டெயிலா பார்க்க போறோம். நீங்க கும்பராசியில பிறந்திருந்தா இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்கள் மற்றும் Tamil puthandu பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசிநாதன் சனி பகவான். ஸோ உங்களுடைய ராசிநாதன் தான் சனி பகவான் தான் விதிக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகமே. ஸோ விதியை தீவிரமாக வழிபடுத்தக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி பகவான் தான். ஸோ யாருக்குமே பாரபட்சம் பார்க்க மாட்டார் சனி பகவான். யாராக இருந்தாலும் அந்த பலனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற விஷயத்துல ஸ்ட்ரிக்டா இருப்பார் இந்த சனி பகவான். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி தாங்க கும்பராசியில பிறந்தவங்களும் தன்னுடைய முடிவுகளில் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடியவங்க. யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். அதே போல எடுத்த முயற்சியில பின்வாங்காதவர்கள் இந்த கும்பராசியில பிறந்தவங்க. வாழ்க்கையில நினைச்சிட்டதை அடையிறதண்டிக்கு உங்களுக்கு தூக்கம் இல்லை, உழைப்பையும் நிறுத்த மாட்டீர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. விதி உங்களை எப்படி வாழ வைக்கும்? பணக்காரனாவா, கடன்காரனாவா, இல்லை ஏழையாவா? ஸோ அதில் யாருடைய தவறு இருக்குது, காலச்சந்திர எப்படி மாறும் அப்படின்றத தனித்தனியா பார்க்க போறோம். இதுல உங்களுடைய ராசி என்பது மதியை குறிப்பது, உங்களுடைய உடலை குறிப்பது, சரிங்களா? லக்னம் என்பது விதியை குறிப்பது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னம்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. ஸோ லக்னம் என்பது உயிரை குறிக்கும், ராசி என்பது உடலை குறிக்கும். ஸோ இந்த லக்னத்தை மையப்படுத்தி தான் பிறப்பு ஜாதகமே அமையும். அந்த பிறப்பு ஜாதகத்துல அது கரெக்டா இருந்துட்டா கோச்சார ரீதியாக எப்பேற்பட்ட கிரகங்கள் பயிற்சிகள் ஏற்பட்டாலும் அது முழுமையான பலனை கொடுக்கும்.
ஸோ லக்னம் சரியா அமையணும். லக்னம் சரியா அமைஞ்சிட்டா நீங்க ஏழையா இருப்பீங்களா, பணக்காரனா இருப்பீங்களா, கடன்காரனா இருப்பீங்களா அப்படின்றத தீர்மானிக்க முடியும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிப்படுவது அந்த லக்னத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். ஸோ கும்பராசியில நீங்க பிறந்திருக்கலாம், லக்னம் வெவ்வேறாக இருக்கும். அதுல நான் இப்ப சொல்லக்கூடிய லக்னங்கள் எல்லாமே உங்களை பணக்காரனாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றும், கடன் விஷயத்துல இருந்து உங்களை மீட்டெடுக்கும். ஏழையா ஏழையா நீங்க பிறந்திருந்தாலும் உங்களை பணக்காரனா நிச்சயமா கோடீஸ்வரனா மாற்றும். அந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில உறுதியான முறையில் ஏற்படும். அதற்கு விதி வழிவிட்டு கொடுக்கும், விதி அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட லக்னங்கள் எவை எவை அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ கும்பராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, லக்னம் உங்களுக்கு மேஷமாக அமைந்து விட்டால் கண்டிப்பா மேச லக்னத்துல பிறந்திருக்கீங்க கும்பராசினா கண்டிப்பா உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது. ஏன்னா மேஷ லக்னத்திற்கு பதினொன்னுல கும்பத்துல சந்திரவான் இருப்பார். ஓகேங்களா? ஸோ விதிக்கு வழி வாய்ப்பு கொடுக்கும்போது மதியம் அதை பயன்படுத்தி கொண்டு அந்த வெற்றி வாகை சூடுவீர்கள். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி நீங்க கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா மிதுன லக்னம். மிதுன லக்னக்காரங்களுக்கும் கௌரவம், பெயர், புகழ், தாய் தந்தை வழி சொத்துக்கள் அனைத்தும் கைகூடி வந்து சேரும். ஸோ அதனாலேயே உங்களுக்கு பல வாய்ப்புகள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். வாழ்க்கையில நீங்களும் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ மேஷம், அதுக்கு அடுத்த லக்னம் பார்த்தா மிதுன லக்னக்காரங்களுக்கு. இதற்கு அடுத்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த யோக வாய்ப்பு அதிகம் உண்டு. நட்புகளாலும் உறவுகளாலும் வாழ்க்கை துணையாலும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சி, நல்ல ஒரு வேலை பார்க்குற இடத்துல உறுதுணையா ஒரு ஆள் கிடைச்சி, அதன் மூலமாக அந்த வெற்றி கொடியை நீங்கள் எட்டுவீர்கள். உங்களுக்கும் வாழ்க்கையில செட்டில் ஆகிற அமைப்பு நிச்சயமா ஏற்படும். இதுக்கு அடுத்த லக்னம் அப்படின்னு பார்த்தா துலாம் லக்னத்துல பிறந்தவங்க. இந்த துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைதட்டும். ஒரு லாட்டரி டிக்கெட் ஆகட்டும், கவர்மெண்ட் வேலையாகட்டும், ஒரு சினிமா, ஒரு அரசியல், புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க எடுக்கின்ற முயற்சிக்கு வாய்ப்பு மிக எளிதாக கிடைச்சிடும். ஸோ துலா லக்னத்துல பிறந்திருக்கணும், நீங்க கும்பராசியில பிறந்திருக்கணும். இதற்கு அடுத்து கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னம், சேம் கும்ப லக்னத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு விடாமுயற்சியால் வாய்ப்புகள் வரவில்லை என்றாலும் அதை உருவாக்கி நீங்க அதுல ஜெயிச்சு காட்டுவீங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த லக்னக்காரங்களுக்கு, அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம் மற்றும் கும்பம், ஸோ இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பா விதியானது கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பினை உங்களுக்கு சந்தர்ப்பத்தையும் காலத்தையும் சூழ்நிலையும் உங்களுக்கு வகுத்து கொடுக்கும். நீங்க கண்டிப்பா உங்களுடைய மரணம் உங்களை நெருங்குவதற்கு முன்பாக நீங்க வாழ்க்கையில செட்டில் ஆயிருவீங்க. அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏழையாக பிறந்தாலும் நீங்கள் பணக்காரனாவது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கக்கூடிய லக்னக்காரர்கள். இப்போ நீங்க கும்பராசியில பிறந்திருக்கலாங்க. ஸோ சில லக்னக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப வருஷமா நீட்டு விழும், ரொம்ப வருஷமா இழுத்து கொண்டே போகும். அப்படிப்பட்ட லக்னக்காரங்க யாரு? கும்பராசியில் நீங்க பிறந்திருக்கலாம். ரிஷப லக்னத்துல நீங்க பிறந்திருந்தா தொழில் ரீதியான கடன், குடும்ப கடன், பெற்றோர்கள் வைத்த கடன், ஸோ அந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வரும், ரொம்ப வருஷமா இழுத்துக்கிட்டு போகும். ஸோ கும்பராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா விருச்சிக லக்னம். ஸோ விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க கல்வி கடன் மற்றும் வீட்டுக்கடன்.
ஸோ இதுல பிரச்சனைகளும் நீண்ட வருமா அந்த கடன் பிரச்சனை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்த லக்னம் பார்த்தா தனுசு லக்னம். கூட பிறந்தவங்களால பிள்ளைகளால மிகப்பெரிய கடன் பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஸோ இந்த மூன்று லக்னக்காரர்கள், அதாவது ரிஷபம், விருச்சிகம் மற்றும் தனுசு, இந்த மூன்று லக்னம் மற்றும் கும்பராசியில நீங்க பிறந்திருந்தா நான் சொன்ன விஷயத்துல கடனை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இல்ல சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் உங்களால் அடைச்சி முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ எப்படியாக இருந்தாலும் மற்றவர்கள் கை கொடுத்து காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த கடன்காரர்களாக ரொம்ப வருஷமா இருக்கிறதுக்கு இந்த மூணு லக்னத்துக்காரங்களுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு உண்டு. விதி மிக எளிதாக உங்களை அடைக்க விடாது. ஸோ அதுக்கு உங்களுடைய மதியத்தான் நீங்க பயன்படுத்தணும், உங்களுடைய அறிவைத்தான் நீங்க பயன்படுத்தணும், உங்களுடைய உடல் உழைப்பை போட்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அந்த கடனை கஷ்டப்பட்டு அடைக்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எப்படியாக இருந்தாலும் கரை சேர்ந்து விடுவீர்கள். கடன்ல இருந்து நீங்க மீண்டு வந்துருவீங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. என்ன கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், எஃபெக்ட் அதிகமா போட வேண்டியது இருக்கும். சரிங்களா? அடுத்து கை கொடுத்து காப்பாற்ற ஆள் இல்லாம ஏழையாகவே கஷ்டப்படக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். நீங்க கும்பராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுடைய லக்னம் கடகமாக அமைந்து விட்டால் வம்பு வழக்கு பிரச்சனைகளாலும் வாழ்க்கை துணையாலும் வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகளாலும் மாட்டி தவிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஸோ கடக லக்னத்துல பிறந்தவங்க அதுல ரொம்ப ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் கும்பராசியில நீங்க பிறந்திருந்தா. இதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தா கன்னி லக்னக்காரர்கள். இந்த கன்னி லக்னக்காரங்க கடன் வாங்கி அல்லது எதிரிகளோட சண்டை போட்டு அல்லது ஏதாவது ஒரு நோய் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு தவிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அவங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதற்கு அடுத்து மீன லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ மீன லக்னம் நீங்க கும்பராசியில பிறந்திருந்தா சொந்த வீடு, மாமியார் வீட்டு வழி பிரச்சனை, காலில் உடல் ரீதியான பிரச்சனை, அதிகப்படியான பயணங்கள், அதிகப்படியான வீடு மாற்றங்கள், இதனாலேயே உங்களோட வாழ்க்கையில நிறைய விரவு விரைய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மூணு லக்னக்காரங்க கடகம் மற்றும் கன்னி மற்றும் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் கும்பராசியாக இருந்தால் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்ற யாராவது வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்ப்பது தவறு. ஸோ நீங்க தான் மீண்டு வரணும். கண்டிப்பா உங்களால் கரை சேர முடியும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் எதுன்னு தெரியாதவங்க கண்டிப்பா இஷ்ட தெய்வ வழிபாடை பண்ணணும். அதுவும் குறிப்பா கால பைரவருடைய வழிபாடை பண்ணணும். அந்த கால பைரவருடைய வழிபாடு உங்களுடைய கஷ்டத்தை நீக்கி உங்களுடைய கடன் பிரச்சனை நீக்கி உங்களை கரை சேர்க்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு கண்டிப்பா அந்த மூணு லக்னக்காரங்களுக்கு உண்டு. அதுல குறிப்பா தேய்பிறை அஷ்டமி திதி அன்று ஒரு எட்டு மிளக கருப்பு துணியில முடிச்சு போட்டு கால பைரவருக்கு இரவு ஒரு ஆறு மணிக்கு மேல தீபமேற்றி வணங்கி விட்டு வர கண்டிப்பா உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் தீரும். தெய்வ வழிபாடாலும் மட்டுமே உங்களுடைய கஷ்டத்தை நீக்க முடியும். ஸோ விதியால் முடியாது, ஆனா தெய்வத்தால முடியும். அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு தான் கால பைரவருடைய வழிபாடு. இந்த மூணு லக்னத்தில் பிறந்தவங்க கண்டிப்பா உங்களோட கஷ்டம் தீரனாலும் நீங்க ஏழையாக பிறந்திருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியை கொடுக்கணும், கண்டிப்பா கடன் பிரச்சனை மீண்டு வரணும், நோய் பிரச்சனை மீண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு வழிபாடை பண்ணிக்கங்க. மேலும் பிற லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இந்த கால பைரவருடைய வழிபாடு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் இருந்து மீட்டு வந்து உங்களை காப்பாற்றும். ஸோ அந்த ஒரு வழிபாடை பண்ணிக்கங்க. ஸோ இதெல்லாம் அனைத்துமான பலனும் விதியால் கொடுக்கக்கூடிய பலன். ஸோ உங்களுடைய மதி என்பது உங்களுடைய rasi, உங்களுடைய உடல், உங்களுடைய திறமை. ஸோ அதை வச்சு உங்களை காலத்தை உங்களால் மாற்ற முடியும். கூட தெய்வ வழிபாடும் இருக்கணும். ஸோ ரெண்டும் சேர்றப்ப கண்டிப்பாக உங்களால் முடியும். ஸோ அந்த ஒரு வழிபாடை பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைச்சுங்க.
ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்ததிப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.